ஸ்ப்ரே கொடுங்கண்ணே.
Spray.
தண்ணி மோந்து கொடுங்கண்ணே. லைன் நம்பர் தண்ணி மோந்து கொடுங்க.
ஆமூர் புள்ளிக்கான முயற்சி. நாலு இரு இரு நாலு பாயிண்ட் எடுத்துருக்காங்க போடுவாங்க.
அண்ணே இருங்கண்ணே.
Third raid do or die.
அண்ணே பாவண்ணே, அடுத்த டீம் அறிவிச்சுண்ணே. இந்தாண்ணே.
ஆமூர் ஆறு, சீரி செட்டிக்குளம் ஆறு.
ஆமூர் ஒன்று, செட்டிக்குளம் பத்து.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே எம்எம்ஏ தெற்கு தெரு விசஸ் எம்எம்பி பதினெட்டாம் குடி ரெண்டு டீமும் தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே உங்களுக்கான ஆட்டம் எம்எம்ஏ தெற்கு தெரு விசஸ் எம்எம்பி பதினெட்டாம் குடி.
First time out Amur. Amur ரெண்டு, செட்டிக்குளம் பதினொன்னு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே எம்எம்ஏ தெற்கு தெரு வெர்சஸ் எம்எம்பி பதினெட்டாம் குடி. ரெண்டு டீமும் தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
ஆமாண்ணே, பதினொன்று ரெண்டு. பேசுங்க.
எம்எம்ஏ தெற்கு தெரு வெர்சஸ் எம்எம்பி பதினெட்டாம் குடி.
ஆமூர் மூணு, செட்டிக்குளம் பன்னெண்டு. First time out for Chettikulam.
Amur. ஆமாம், ஸோ தெரில.
ஆமூர் மூணு, செட்டிக்குளம் பன்னெண்டு.
நானும் வருவேன். இப்போ நீ போனால் யாருக்கு ஸ்கோர் போடுறது? உட்காரதானே வச்சிருக்கேன், நிற்க வச்சதா? எனக்கு உன் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. நீ நான் ஓனரா நீங்கள் ஓனராடா?
கடைசி நான்கே நிமிடம், லாஸ்ட் ஃபோர் மினிட்.
இதற்கு அடுத்தபடியாக எம்எம்ஏ தெற்கு தெரு வெர்சஸ் எம்எம்பி பதினெட்டாம் குடி. ரெண்டு டீம் இருங்க. அதற்கு அடுத்தபடியாக செவன் பிளேட் திருவாரூர், அதனை எதிர்த்து கருப்பு நினைவாக எசலானி.
ஆமூர் மூணு, செட்டிக்குளம் பதிமூணு.
இதற்கு அடுத்தபடியாக எம்எம்ஏ தெற்கு தெரு விசஸ் எம்எம்பி பதினெட்டாங்குடி.
கடைசி மூன்றே நிமிடம். Last three minute. Third raid do or die.
அண்ணே எம்எம்ஏ தெற்கு தெரு விசஸ் எம்எம்பி பதினெட்டாம் குடி ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னே உள்ள வந்துருங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக seventh place Thiruvarur A team கருப்பு நினைவாக இசலானி. அண்ணே நீங்கள் ரெடியா இருந்துக்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக seven lines T Palaiyur C K C Chinnaiyan kabaddi குழு ஐயர்பட்டி நீங்கள் ரெடியா இருந்துக்கண்ணே.
Two time out. Time out over Amur.
அதற்கு அடுத்தபடியாக முத்து நினைவாக எஸ் கல்லம்பட்டி, பாலா நினைவாக கற்பாயரணி. அண்ணே நீங்கள் ரெடியா இருந்துக்கண்ணே.
ஆமூர் அஞ்சு, செட்டிக்குளம் பதிமூணு.
அண்ணே ரவுண்டு ஃபுல்லாக அறிவிச்சாச்சுண்ணே. செகண்ட் ரவுண்டு ஃபுல்லாக அறிவிச்சாச்சு. வந்துருங்க எல்லாரும். எம்எம்ஏ தெற்கு தெரு எம்எம்பி பதினெ பதினெட்டாம் குடி ரெடியாக இருந்துக்குங்க.
கடைசி இரண்டே நிமிடம். Last two minute.
அண்ணே ரெடியாக இருங்கண்ணே. எம்எம்ஏ தெற்கு தெரு எம்பிபி பதினெட்டாம் குடி. அண்ணே ரவுண்டு முடிஞ்சானே உள்ளே வந்துருங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக செவன் செவன்த் பிளேட் திருவாரூர் கருப்பு நினைவாக இசலானி. அண்ணே நீங்கள் ரெடியாக இருங்க. அதற்கு அடுத்தபடியாக seven nine T Palaiyur C K C Chinnaiyan kabaddi குழு ஐயர்பட்டி நீங்கள் ரெடியா இருங்க. அதற்கு அடுத்தபடியாக முத்து நினைவாக எஸ் கல்லம்பட்டி புதூர்.
கடைசி ஒரே நிமிடம். Last one minute.
பா
ஆமூர் அஞ்சு, செட்டிக்குளம் பதினஞ்சு.
பாலா நினைவாக கற்பாயரணி. அண்ணே நீங்கள் ரெடியா இருங்கண்ணே.
எல்லா ரவுண்டும் அறிவிச்சாச்சுனே.
அண்ணே டேய், லாஸ்ட் ரவுண்டு மட்டும் ரெக்கார்டு போட்டுக்கா. லாஸ்ட் ரவுண்டு குவார்ட்டரா ஃபுல்லா குவார்டர் போட்டு கொலகாரன் ஆயிட்டாதடா அப்படின்றியா?
Match won by Chettikulam.
அண்ணே ஆமூர் Captain, அண்ணே ஆமூர் கேப்டன் வாங்கண்ணே.
ஏய் சரக்கு போட்டு சரக்கு போட்டு கொலை பண்ணுறது.